வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் எழுத்தாளர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ஜெனிஃபர்.
நீங்க பார்த்திருப்பீங்க, நாடு முழுவதும் ஒற்றை செய்தியை வந்து தலைப்பு செய்தியாக்கிய பெருமை வந்து rahul காந்தியை தான் சேரும். அவர் வந்து அந்த agniveer திட்டத்தை பத்தி எவ்வளவு பேர் குரல் கொடுத்தாங்க. ஆனா நாடாளுமன்றத்தில் rahul காந்தி பேசியவுடன் பாத்தீங்கன்னா அது ஒரு தீ போல பற்றி எரிகிறது. குறிப்பாக அந்த அக்னிவீராக பணியில் சேர்ந்து இறந்து போன அஜய் சிங் அவருடைய குடும்பத்தினரிடமே நேரில் போய் என்ன நடந்துச்சுன்னு வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறார். அதற்கு பிறகு நடந்ததுதான் சம்பவம். உடனடியா பாத்தீங்கன்னா godimedia அங்க அடிச்சு பிடிச்சு ஓடுறாங்க. நேத்து சமூக வலைதளங்கள்ல மக்கள் கிட்டத்தட்ட அவங்கள விரட்டி அடிச்ச காட்சிகளை வந்து பார்க்க முடிந்தது. உங்களுடைய பார்வையில இந்த செய்தி எப்படி போய் சேர்ந்திருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக rahul காந்தி பாராளுமன்றத்தில் கிளப்பிய இந்த விஷயம் ஒரு பெரிய புயலை போல இன்றைக்கு ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முதலில் ஜனநாயகத்தின் மிக அடிப்படையான விஷயமே விவாதம் தான். விவாதம் செய்ய வேண்டும். நாம் எல்லா விஷயங்களையும் குறித்து விவாதங்களை செய்ய வேண்டும். இந்த பாராளுமன்றம் துவங்கியதுடனே ஒரு பெரிய விவாதம் அங்கே பல்வேறு தலைப்புகளில் கிளப்பி இருப்பதும், பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதி பிரச்சனைகளையும் இந்த நாட்டின் பிரச்சனைகளையும் பற்றி மிக காத்திரமாக அங்க பேச கிளம்பி இருப்பது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறது. அதில் குறிப்பாக இன்றைக்கு இந்த agniveer திட்டம் குறித்த ஒரு மிக ஒரு அதாவது இந்த திட்டம் 2022 ஜூன் மாதம் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட போதே இந்த நாட்டில் மிகப்பெரிய எதிர்ப்பு என்பது கிளம்பியது. மிகப்பெரிய எதிர்ப்பு என்றால் ஏறக்குறைய 9 ரயில்கள் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அப்ப இன்னைக்கு வட இந்தியா முழுவதிலுமே கடை அடைப்புகள், பல ஊர்கள்ல ரயில் மறியல்கள், ரயில் எரிப்புகள் என இந்த திட்டத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய மனநிலை இந்த தேசத்தில் உருவானதை நாம் இந்த நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு என்று நான் நினைக்கிறேன். அந்த திட்டம் தொடங்கப்பட்ட பொழுது நாம் அந்த திட்டத்துக்கு எதிராக என்ன என்ன ஐயங்களை எல்லாம் வைத்தோமோ அந்த நேரம் அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் நீங்க யூகத்தின் அடிப்படையில் பேசுகிறீர்கள், அப்படி பேசுறீங்க, இப்படி பேசுறீங்க, இந்த திட்டம் அப்படிப்பட்டது இப்படிப்பட்டது என்று அவர்கள் காரணங்களை சொல்லி நம் வாயை அடைக்க முற்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்தும் விஸ்வரூபம் எடுத்து எழுந்து அந்த பிரச்சனைகள் இன்றைக்கு மீண்டும் விவாதிக்கப்படும் பொழுது நிச்சயமாக இந்த திட்டத்தை குறித்து நாம் வைத்த விமர்சனம் எல்லாம் சரி என்பதை நாம் இந்த நேரத்தில் அறிந்து கொள்கிறோம். அப்ப இன்னைக்கு இந்த திட்டம் என்பது எப்படி எல்லா வகையிலும் ஒரு ஃபேக்கான ஒரு திட்டம், அல்லது இராணுவத்தினுடைய தரத்தை, இராணுவத்தினுடைய ஒரு மனநிலையை எப்படி இந்த திட்டம் குலைத்து விடும், அந்த இராணுவத்துக்குள் எப்படி ஒரு பாகுபாடை அது கொண்டு வரும், ஒரு கேஷுவல் லேபராக 4 ஆண்டுகள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு கொத்தடிமைகளாக எப்படி இவர்கள் கருதப்படுவார்கள் என்பது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கு என்று நான் பார்க்கிறேன். இப்ப அவங்க பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. ஆனால் அடிப்படையில் நாம் மீண்டும் தெரிந்து கொள்ள வேண்டியது. இது 4 ஆண்டுகள் ஒருவருக்கு ஒரு 17 வயது நிரம்பிய இருக்கு அல்லது ஒரு +2 முடிக்கிற ஒரு பையனை தான் இவங்க எடுப்பாங்களாம். அவனை 4 ஆண்டுகள் வச்சிருப்பாங்களாம். அவனுக்கு ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் தருவாங்களாம். அதற்கப்புறம் இந்த 4 ஆண்டுகள் முடியும் போது அவருக்கு ஏதோ சில பெனிஃபிட்ஸ் கொடுப்போம் அப்படின்றாங்க. அந்த பெனிஃபிட்ஸ் என்ன என்பதே மிகப்பெரிய விவாதத்தை எழுப்பி இருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு அந்த பெனிஃபிட்ஸை நோக்கி செல்லக்கூடியவர்களுக்கு என்ன புரிய வருதுன்னா, அப்படி எந்த பெனிஃபிட்டும் இல்லை. இவர்கள் சம்பளத்தில் ஒரு 30-40% பிடித்து வைத்து விட்டு அதை மொத்தமாகத்தான் தரப்போறாங்க என்பதும் இன்னைக்கு பல்வேறு agniveer திட்டத்துக்குள் போனவங்க அவங்களுடைய மனக்குறைகள் எல்லாம் Twitter உள்பட பல்வேறு இடங்கள்ல பதிவு செய்யறாங்க, ஊடகங்கள்ல பல்வேறு விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்ப நாம் சொன்னது அதுதான். இன்னைக்கு ஒரு 4 ஆண்டுகள், அதாவது 6 மாதம் 7 மாதம் பயிற்சி கொடுத்துட்டு அவங்க 4 வருஷம் எஞ்சிய 3.5 வருஷம் வேலை பார்ப்பாங்கன்றாங்க. ஆனால் இந்திய ராணுவத்தினுடைய நடைமுறை ப்ரொசீஜர்களை எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா நல்லா தெரியுது, ஒரு ராணுவ வீரரை உருவாக்கவே 6 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் தேவைப்படுது. அப்போ ஒரு 6-7 ஆண்டுகள் ஒருவர் அங்கே தீவிரமாக பயிற்சி பெற்றால் மட்டுமே அவரால் இராணுவத்தின் வேலைகளை செய்ய முடியும். எதிரிகளை இவங்க சொல்ற அந்த எல்லையில் வீரராக ஒருத்தர் மாறணும்னா அதுக்கு 6 ஆண்டுகள் பயிற்சி வேணும். அப்ப வெறும் 4 ஆண்டுகள் என்பது எங்கேயுமே இப்படி ஒரு விஷயம் இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒருத்தர் அக்னிவீருக்குள்ள போறார் +2 முடிச்சுட்டு, அவருடைய கல்வி என்பது முற்றாக பாதிக்கப்படுது. அவரால் அதற்கு மேல் கல்வி கற்க முடியுமா? அல்லது 22 வயசுல 23 வயசுல அவர் வெளியே வந்து அவர் யூஜி கற்க முடியுமா? அதற்கப்புறம் எதுக்கும் போக முடியுமா? அப்ப நமக்கு இருக்க ஐயம் என்பது இதற்குள்ள போயிட்டு வந்தவர் என்ன செய்ய போறார், இதற்கப்புறம் அவருக்கு என்ன வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னா ஒண்ணும் இல்லை. நம்ம பாக்குறோமே, 20-30 வருஷம் ராணுவத்திலிருந்து வந்தவங்க எல்லாம் ஏடிஎம் வாசல்லையும் பேங்க்லயும் ஒரு துப்பாக்கியை தூக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறத நான் பாக்குறோம். ராணுவத்துக்குள் போயிட்டு வந்தவங்களுக்கு பெரிய வேற வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதிலும் மிக குறைந்த சதவீதம் தான் ஏதாவது பரீட்சை எழுதி செஞ்சு போறவங்க. அப்ப இவர்கள் இந்த 4 ஆண்டுகள் கழித்து இந்த சமூகத்தில் செல்லா காசாக உழவுவார்கள் என்பதுதான் அந்த திட்டத்தினுடைய விஷயம். இன்னொன்னு, அமெரிக்கா உள்பட யூகே உள்பட பல்வேறு இடங்களில் இந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வருது எத்தகைய தோல்விகளை சந்தித்திருக்கு என்பதை பற்றிய நிறைய விவரங்கள் இருக்கு. இன்னைக்கு அமெரிக்கால எல்லாம் வந்து அவர்களுடைய போர் வீரர்களுக்கான பென்ஷன் கூட முறையாக வழங்கப்பட்டதில்லை. அதை விட ஒரு ஷாக்கிங்கான ரெவலேஷன் என்ன இருக்குன்னா, அமெரிக்கா முழுவதிலும் வீடற்றவர்களாக தெருக்களில் வசிக்கக்கூடிய லட்சக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். அதில் பாதி பேர் ராணுவ வீரர்கள் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு பென்ஷன் இல்லை.
நிச்சயமாக
ராணுவத்திலிருந்து வந்த பிறகு அவர்களால் இந்த சமூகத்தில் எவ்வகையாகவும் பணியாற்ற முடியாது, வேறு வேலைகளுக்கு போக முடியாது. அப்படி ஹோம்லெஸ்ஸாக யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனத்தொகை முன்னாள் ராணுவ வீரர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அதன் அடிப்படையில் தான் நாம் சொன்னோம், இந்த திட்டம் என்பது ஒரு ஹாஃப் பேக்கடான திட்டம், அது ஒரு அரைவேக்காட்டு திட்டம். இந்த திட்டம் இராணுவத்தின் அந்த அந்த மாண்பை குலைத்து விடும், அங்கேயே பாகுபாடுகளை கொண்டு வந்து விடும். இப்படியெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருந்த நேரம் இந்த மரணம் என்பது இன்னும்
நிச்சயமா இதுல நீங்க அமெரிக்காவை பற்றி குறிப்பிடுகிறீர்கள் இல்லையா? அமெரிக்காவை பற்றி குறிப்பிட்டீங்க இல்லையா? நம்ம பிரதமர் modi பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா வெளிநாடுகளுக்கும் வந்து சென்று வந்தவர் தான். உங்களுக்கு தெரிந்ததை விட பல மடங்கு விஷயம் வந்து இது போல அவருக்கு தெரிந்திருக்கும் என்று நம்ம நம்பலாம். எதன் அடிப்படையில் வந்து இந்த அக்னிவீர் திட்டத்தை வந்து இவங்க அறிவிச்சாங்க அப்படிங்கிறது பல கேள்விகளை வந்து அப்பவே எழுப்புச்சுன்னு நீங்க சொன்னீங்க. ஆனா ஒருவர் அந்த பணியின் போது இறந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுகிறது என்பது இப்போது முதல்ல வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. நீங்க அந்த இந்தியா டிவியோட அந்த ரிப்போர்ட்டர் அங்க போறாரு, உடனே மக்கள் கேக்குறாங்க, யார் modi அனுப்புனாரா உங்களை அப்படின்னு. அப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு தவறு நடந்தா, அரசாங்கத்தோட ஒரு ஃபெயிலியர் இருந்ததுன்னா உடனடியா அதை மூடி மறைக்கிறதுக்கு இந்த ஊடகங்கள் தயாரா இருக்காங்க. இன்னும் நீங்க கேட்க போனீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பாத்திருப்பீங்க, முன்னாள் ராணுவத்தினர் ஒரு பக்கம் என்ன பண்றாங்கன்னு சொல்றாங்கன்னா, இந்த அக்னிவீர் திட்டமே வந்து தப்பு, என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து சாதாரணமாக ராணுவத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இருக்கு, இந்த அக்னி வீரர்களுக்கு எதெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு பட்டியலிடுறாங்க.
நிச்சயமாக இல்ல,
இன்னொரு புறம் ஒரு சில உயர் அதிகாரிகளாக ராணுவத்துல பணியாற்றியவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் வந்து ராணுவத்தை வந்து அரசியலாக்குறீங்க, இங்க உள்ள நடக்கிற விஷயத்த வெளியில பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக இப்படி ஒரு கேள்வி எழுந்ததுமே வழக்கமான பிஜேபி மோடுன்னு ஒன்று இருக்கு. பிஜேபி மோடு என்னன்னா எந்த விவாதத்தையும் கருத்தை கருத்தால் எதிர்கொள்வதில்லை, மாறாக அதை மூடி மறைப்பதற்கான வேலைகளில் ஈடுபடுவது. அவ்வாறாகவே இன்றைக்கு இந்த அஜய் சிங் குறித்த இந்த இந்த விவகாரம் எழுந்ததும் இதற்கு தீர்வு என்ன என்று அவர்கள் பார்க்கவில்லை, அல்லது அவர் இறந்து இத்தனை மாசம் ஏன் அவருடைய பெனிஃபிட்ஸ் அவருக்கு போய் சேரவில்லை என்பதை பற்றி அவர்கள் கவலை இல்லை. இப்பொழுதும் அவர்கள் ஒரு டிபேட்ல என்கேஜ் ஆகாம பொய்க்கு பொய் அல்லது அதை மாற்றி மாற்றி ஏதோ ஒன்றை பேசி இதை சமாளிக்க முற்படுகிறார்கள். அதற்கு அவர்கள் பல்வேறு தளங்கள்ல வேலை செய்யறாங்க. ஒன்று, இன்னைக்கு YouTube சேனல்ஸ் உள்பட பல சேனல்களை அங்க அனுப்பியிருக்காங்க அந்த ஊருக்கு. இன்னொரு பக்கம் ஏர்போர்ஸ்ல இருந்து ராஜினாமா செய்துவிட்டு அல்லது அவருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பிஜேபியில் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இராணுவத்தின் முன்னாள் ஏர்போர்ஸ் அதிகாரியை சீருடையோட பதில் சொல்ல சொல்றாங்க. அவர் யூனிஃபார்ம் போட்டு வந்து பதில் சொல்றாரு. அவர் ஒரு ரிட்டையர் ஆகி ரொம்ப காலம் ஆச்சு. ஆனால் அவர் பாஜகவின் சார்பாக இப்ப வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப என்னன்னா, அந்த ராணுவ வீரரின் குடும்பத்துக்கு அவர்கள் அறிவித்ததின்படியான உதவிகள் போய் சேரவில்லை. மாநில அரசினுடைய உதவி
போலீஸ் வெரிபிகேஷன் நடக்குதான் சார், போலீஸ் வெரிபிகேஷன் நடக்குதான். 6 மாசம் ஆகி அதனாலதான்
இல்ல இல்ல அதுதான் அந்த அந்த பணம் போய் சேரவில்லை என்பது அம்பலமானதும் இப்ப என்ன சொல்றாங்கன்னா காவல்துறை வெரிஃபிகேஷன் நடக்குது. அப்ப அதற்கு இன்னைக்கு வடநாடு முழுவதிலும் எழுந்திருக்கக்கூடிய கேள்வி என்பது, ஒரு அக்னிபத் திட்டத்துக்குள் ஒருவரை எடுக்கும் போதே நீங்க ஏராளமான போலீஸ் வெரிஃபிகேஷன் செய்துதான் அவரை பணியில அமர்த்துறீங்க. அந்த 4 ஆண்டுகள் அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் ஒருத்தர் வேலைக்கு சேரும் போதே முடிஞ்சது. அவர் இறந்த பிறகு அவருடைய உடலை அடக்கம் பண்ணியாச்சு, அவருக்கு மார்ட்டியர் ஸ்டேட்டஸ் கிடையாது. முதல்ல அக்னிவீர் திட்டத்தில் போய் இறப்பவர்களுக்கு அந்த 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 மார்ட்டியர் என்கிற ஸ்டேட்டஸையும் இவங்க தரமாட்டாங்க என்கிற உரையாடல்களும் எழுந்திருக்கு. அப்ப இன்னைக்கு இந்த திட்டத்தில் உயிரை விடுகிறவருக்கு என்ன விதமான உத்தரவாதங்கள் இருக்கிறது, அல்லது இந்த அரசு அவர்களுக்கு முறையாக இவைகளெல்லாம் செட்டில் செய்ய தயாராக இருக்கின்றால், இது இந்த உதவிகள் எல்லாமே ஒரு இடத்திலிருந்து வருவதல்ல, பல இடங்கள்ல அதை பிரிச்சு வச்சிருக்காங்க அந்த தொகையை. அதாவது அங்கே இருக்கக்கூடிய விதவைகளுக்கான ஒரு சங்கம் வச்சிருக்காங்க, அதுல இருக்கு. அந்த ராணுவ வீரர்களுக்கான ஒரு இந்த agniveer திட்ட உள்ளவங்களுக்கு ஒரு தனி கட்டமைப்புகள் வச்சிருக்காங்க. அப்ப பல்வேறு இடங்கள்ல இருந்து இந்த பணத்தை ஒன்று சேர்த்து கொண்டு வந்து தர வேண்டியது இருக்கு. அப்புறம் ஒரு ராணுவ வீரர் இறந்து இத்தனை மாதங்கள் அந்த ப்ராசஸ் இவங்க செய்யாம இன்றைக்கு rahul காந்தி பேசிய பிறகு பதட்டமாக, அதாவது பதட்டம் மிக்க நடவடிக்கையாக வேக வேகமா ஒன்றை செய்ய முயலும் போதே நமக்கு எல்லா சந்தேகங்களும் வருகிறது. குறிப்பாக இன்னைக்கு அந்த குடும்பத்தாரனுடைய பேட்டி முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். அவருடைய அப்பா, அவருடைய தங்கை எல்லோரும் பேசுகிறார்கள். அவங்க தான் அந்த மீடியாவை பார்த்து கேட்கிறாங்க, யாரு modi அனுப்பிச்சு வச்சு நீங்க வந்தீங்களான்னு சொல்லி. அவர்கள் அந்த ஊருக்குள்ள ஒருத்தரை ஃபேக்கா பிக்கப் பண்ணி வச்சு எல்லாம் கொடுத்தாச்சு எல்லாம் கொடுத்தாச்சுன்னு ஒரு பேட்டியை உருவாக்கி அதன் வாயிலாக நீங்க இன்னைக்கு இணையத்துல போய் பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த குடும்பம் வரலைன்னு சொல்லுது, ஆனா கொடுத்தாச்சு என்கிற ஒரு செய்தியை, ஒரு வதந்தியை இவர்கள் ஒரு மேனுபேக்சரிங் கன்சென்ட் நாம் சாம்ஸ்கி சொல்வார். அப்படி இவர்கள் ஒரு வதந்தியவே உற்பத்தி செய்கிறார்கள், ஒரு வதந்தியை உற்பத்தி செய்து அதை உலவ விடுகிறார்கள். குறிப்பாக இன்னைக்கு என்னை பொறுத்தவரை நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த தொகைகள் எல்லாம் என்றைக்கு அவர் வங்கி கணக்கு வந்தது என்கிற விவரங்கள் இன்னும் ஓரிரு நாளில் துல்லியமாக வந்துவிடும். இந்த இவர்கள் அதனை நீண்ட காலம் மறைக்க முடியாது என்பதும், நிச்சயமாக இந்த திட்டத்தில் ஏறக்குறைய ஒரு 46,000 பேர் வருடத்துக்கு சேர்ப்போம்னு சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த வீரர்களுக்கெல்லாம் இது ஒரு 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 பெல் தான், ஒரு விசில் ப்ளோயர் மாதிரி இந்த மரணம் அவர்களுக்கு, அவர்கள் எவ்வாறாகெல்லாம் தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் அல்லது பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது அவர்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளாம் அவர் சந்திக்க வாய்ப்பு இருக்கு என்கிற பல்வேறு வெளிச்சங்களை இந்த ஒரு மரணம் இன்றைக்கு வழங்கி இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். இப்பொழுதும் நம்முடைய நோக்கம் என்பது பாஜக இப்பொழுதும் இந்த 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 ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கலையான மாதிரி அவங்க இதை போட்டு குழப்பாமல் இப்பொழுதும் அவர்கள் இந்த பிரச்சனைகளை களைவதற்கான தீர்வு என்ன, அதை முறைப்படுத்துவதற்கான வழி என்ன, நீங்கள் தவறை ஒப்புக்கொண்டால் தான் நீங்கள் திருந்த முடியும். நீங்கள் தவறையே ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் திருந்துவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்ப இப்பொழுதும் நாம் அவர்களிடம் சொல்வது, இதை ஒரு ஈகோ இஷ்யூவாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த பிரச்சனைகளை சரி செய்ய முழு மனதாக நீங்கள் அதற்குள் அதாவது என்ன சொல்றது, ஒரு தீர்வை நோக்கி பயணிக்க வேண்டும். அதுதான் இந்த நேரம் நமக்கு வந்து ஒரு காஷன் பண்றதாக நான் பார்க்கிறேன்.
சரி, நேற்றைக்கு நம்ம ஒரு பக்கம் ஒரு மிக முக்கிய பிரச்சனையாக நம்ம அந்த அக்னிபத் திட்டத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கொண்டாட்டங்கள். கிரிக்கெட், நம்முடைய கிரிக்கெட் அணி வந்து உலக கோப்பையை வென்று விட்டது என்று மும்பையில பாத்தீங்கன்னா அப்படியே தெருவெங்கும் ஒரு சின்ன பின்ன போடக்கூட இடம் இல்லாத அளவுக்கு அப்படி ஒரு கூட்டம் கொண்டாட்டம் எல்லாமே இருந்தது. இதெல்லாம் ஒரு புறம் என்றால், நேற்றைக்கு அவர்கள் போய் பிரதமரை நேரா பார்த்து பிரதமருக்கு நமோ ஒண்ணுன்னு ஒரு ஜெர்சியை வேற ஜெய்ஷா கொடுத்து எல்லாம் ஒரே அமர்க்களமா இருந்தது. நமக்கு என்னன்னா ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதை பற்றி பேச வரும்போது நாடாளுமன்றத்திலேயே அந்த பகுதியே நீக்க வேண்டும் என்கிறார்கள். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இரண்டையும் கொண்டாட்டம் வேண்டாம் என்று நம்ம சொல்லல. பிரதமருக்கு அதில் இருக்கக்கூடிய ஆர்வம் இது போன்ற விஷயங்களில் ஏன் இல்லை என்ற கேள்வி எழுகிறது. எப்பவுமே நம்ம அனைவரையும் விட வலுவாக குரல் எழுப்பக்கூடியவர் வந்து நடிகர் பிரகாஷ் ராஜ். அவரு நேற்று சமூக வலைதளத்துல கிழி கிழின்னு கிழிச்சிருந்தாரு. நீங்க அதை பாத்தீங்களா? உங்களுடைய பார்வை என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாக வந்து இன்னைக்கு அந்த அந்த விஷயங்களை இந்த தேசம் பார்த்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளிதழ்கள் எல்லாவற்றிலும் அந்த புகைப்படம் இருக்கு. எப்படி மெரின் டிரைவ்ல எங்கு பார்த்தாலும் தலை என்கிற பாடல். நமக்கு வந்து கிரிக்கெட்டை அவர்கள் கொண்டாடுவதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. கொண்டாடி விட்டு போகட்டும், அவர்களுக்கு பிடித்த விளையாட்டாக இருக்கட்டும். ஆனால் அது ஒரு விளையாட்டு. அது விளையாட்டு மட்டும் இல்லை, இன்றைக்கு பங்குச்சந்தையை போல ஒரு மிகப்பெரிய மேனிப்புலேஷன் நடக்கக்கூடிய ஒரு இடம். இன்னைக்கு கிரிக்கெட்டில் எப்படி சூதாட்டம் நுழைந்து விட்டது, அல்லது கிரிக்கெட் எப்படி ஒரு வேற ஒரு அந்த விளையாட்டினோட உண்மைத்தன்மை எல்லா வகையாகவும் சந்தேகிக்கும் அளவுக்கு வந்து விட்டது. இன்னொன்று, அந்த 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 கிரிக்கெட்டை யார் விளையாடுகிறார்கள், யார் கையில் கிரிக்கெட் நீண்ட காலமாக இருக்கிறது, அது இந்த தேசத்தின் அணியா என்றால் இல்லை. ஒருபோதும் கிரிக்கெட் டீம் is not
நேற்றுதான் அதையும் சமூக வலைதளத்துல போட்டுட்டாங்களே, கோச் யாரு, கேப்டன் யாரு.
அது இல்ல, அது BCCI என்கிற ஒரு தனியார் அமைப்பின் அணி, அது இந்திய அணியே அல்ல. இந்த விஷயங்கள்லாம் நிறைய இன்னைக்கு இணையத்துல இருக்கு, போய் படிச்சாங்கன்னா நண்பர்கள் தெரிந்து கொள்ளலாம். அந்த விளையாட்டுக்கு ஏறக்குறைய அடிமைகளாக மாறியிருப்பவர்கள் அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையாக இன்னைக்கு இங்கே ஒரு பெரிய போலியான ஒரு தேசிய உணர்வை கட்டமைக்க எப்படி சில சினிமா நடிகர்கள் பயன்படுத்தப்படுகிறார்களோ அதுபோல் தான் இந்த கிரிக்கெட் வீரர்களும் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பதை நாம் அடிப்படை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த அணி என்ப அப்ப அந்த விஷயங்கள் அங்கே நடக்கிற போது பிரகாஷ் ராஜை போன்றவர்கள் அதை அவ்வளோ கோபமாக பதில் சொல்வது ரொம்ப முக்கியம். எனக்கு அந்த கூட்டத்தை பார்க்கும் போதே தோணுனது அதுதான். ஏறக்குறைய 60க்கும் மேற்பட்ட கொஸ்டின் பேப்பர்ஸ் நீட்டால லீக் ஆயிருக்கு. லட்சக்கணக்கான இந்தியர்களுடைய வாழ்க்கை பாதித்திருக்கிற நேரம் நீட்டுக்கு எதிராக இப்படி ஒரு கூட்டம் மும்பையில் கூடியிருந்தால் அதை நம்ம பாராட்டலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு இப்படியான விஷயங்களுக்கு இந்த கூட்டம் கூடுகிற வரை இந்த கூட்டத்திற்கு ஒரு பார்வையே இல்லை. இந்த தேசத்தில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய எந்த அக்கறையற்ற ஒரு கூட்டம் தான் அங்கே தொலைக்காட்சி முன்னால் உட்கார்ந்து பாப்கார்ன் தின்னுகிட்டும் இந்த கடற்கரையில் வந்து நின்றிருக்கிறோம் என்பதை பார்த்திருக்கிறேன். பிரகாஷ்ராஜ் என்பவர் தொடர்ச்சியாக மிக தைரியமாக தேர்தல் காலங்களில் பேசி வந்தார். தொடர்ந்து அவர் மோடியை மன்னர் என்று அழைக்கிற அந்த விதமே எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கும். அவர் ரொம்ப சட்டாயிரிக்கலாக பேசிக்கொண்டே வருவார். இரு தினங்களுக்கு முன்பு அவர் இன்னொரு ட்வீட்டையும் நேற்று முந்தா நாளும் போட்டிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது பல்வேறு மாநிலங்கள்ல, கடுமையான வெள்ளம் போய் கொண்டிருக்கிறது, தயவு செய்து அப்படியான நேரங்களில் modi கட்டிய பாலங்களுக்கு கீழேயோ ஏர்போர்ட்டு கீழேயோ எங்கேயும் போய் நின்றாதீங்க, எப்ப வேணாலும் அது உங்க மேல விழுக வாய்ப்பு இருக்குன்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த பகடி என்பது ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆயுதம். அந்த பகடியை அவர் வந்து ரொம்ப வலுவாக ரொம்ப காத்திரமாக பயன்படுத்துகிறார் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயம் ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு எழுத்தாளனும் ஒவ்வொருவரும் தங்களுடைய கோபத்தை இந்த சமூகத்தில் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு பெரிய அவசியத்தை நாம் இந்த தேர்தலில் நம்ம உணர்ந்திருக்கிறோம். அப்ப நம்முடைய எதிர்ப்பை நாம் வந்து பலமாக முன்வைக்க வேண்டும், அதை பதிவு செய்ய வேண்டும். அப்படி ஒருவர் நால்வர் 16ன்னு இந்த எதிர்ப்பின் பேர் அலையாக அந்த எதிர்ப்பு உருவாக வேண்டும். இந்த எதிர்ப்பு அலை அல்லது இந்த எதிர்கருத்துக்களை பேசுவதுதான் ஜனநாயகத்தின் மிக அடிப்படையான பண்பு. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பல்வேறு நபர்கள் கொதித்து போய் அங்க பேசுறாங்க. அப்போ எதிர்கட்சியினுடைய வேலை என்பதை எதிர்த்து பேசுறதுதான். உங்க வேலை வேணா உங்க மன்னரை பாராட்டுவதற்கும் அவருக்கு வெண்சாமரம் வீசுவதும் உங்க வேலையா இருக்கலாம். ஆனால் எதிர்கட்சியினுடைய வேலை அரசை விமர்சிப்பதுதான். பாஜக காங்கிரஸ் ஆட்சி காலம் முழுக்க விமர்சித்துக் கொண்டுதான் இருந்தது. அவர்கள் இந்திய பிரதமரை நோக்கி, மன்மோகன் சிங்கை நோக்கி தகாத வார்த்தைகளில் தான் பயன்படுத்தி பேசினாங்க. அவரை கேலி பண்ணாங்க, நக்கல் பண்ணாங்க, நையாண்டி பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, modi ஒரு பிரதமர், ஒரு பிரதமர் என்றும் பாராமல் அவரை பற்றி இப்படி பேசுறீங்களே அப்படின்றாங்க. எல்லாம் ஒரு பிரதமர் தான், இருந்த நேருல இருந்து modi வர ஒரே பிரதமர் தான். அவர்களையெல்லாம் நீங்கள் எப்படி ஈவிரக்கமின்றி விமர்சனம் செய்தீர்களோ அது நல்லதுதான். அது போல் நீங்களும் விமர்சிக்கப்படுவீர்கள். விமர்சிக்க வேண்டியது ஜனநாயகத்தின் ஒவ்வொரு குடிமகனின் கடமை என்றுதான் நானும் நினைக்கிறேன்.
சரி, நீங்க இன்னொரு ஒரு விஷயம் பாத்தீங்களான்னு தெரியல, சமூக வலைதளத்துல இந்த கேரளா காங்கிரஸ் பாத்தீங்கன்னா அப்பப்ப ஏதாவது ஒரு அவங்களும் அதே மாதிரிதான் சட்டையர் அந்த பாணியில தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு செய்தி ஒண்ணு போட்டிருந்தாங்க அன்னைக்கு பாராளுமன்றத்துல வந்து பிரதமர் modi யும் சரி எதிர்கட்சி தலைவர் rahul உம் சரி இரண்டு பேருமே பேசினாங்க. முடிந்த வரைக்கும் rahul ஐ வந்து காட்டாமல் எப்படி எல்லாம் இருட்டடிக்க முடியுமோ எல்லாம் செஞ்சாங்க. ஆனா மக்கள் வந்து அதை தான் அதிகம் பார்த்திருக்கிறாங்க. SANSAD TV இருக்கு இல்லையா, அதுல அப்பவே 8 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. modi பேசியதை வெறும் 72,000 பேர் தான் பார்த்திருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி. நம்மால் கடந்து போக முடியல. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஹத்ராஸ்க்கு கூட rahul காந்தி போன பிறகுதான் பாத்தீங்கன்னா பல உண்மைகள் அங்கிருந்து வந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல நமக்கு தெரிகிறது. இப்போ godimedia பாத்தீங்கன்னா modi யை சுற்றியே தான் செய்திகளை கட்டமைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்போது அந்த ட்ரெண்ட் மாறி இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? நீங்க எப்படி பாக்குறீங்க? இதன் மூலமாக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நம்புறீங்களா நீங்க?
இல்ல, நிச்சயமாக வந்து அந்த அந்த இந்த முறை குறிப்பாக நான் என்னுடைய பள்ளி பருவத்திலிருந்து நாடாளுமன்றங்களை கவனித்து பார்த்து கொண்டு வருபவன். பொதுவாக ஒரு ஆட்சி மாற்றம், பதவியேற்பு இதெல்லாம் பார்ப்பேன். இந்த முறை அந்த பாராளுமன்றத்தில் பதவியேற்பும் அதை தொடர்ந்து இந்த ஒரு வாரமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலோபரம் இருக்கு இல்லையா, அல்லது எதிர்கட்சி வீரியம் மிக்க ஒரு எதிர்கட்சியாக மீண்டு வந்து அங்கே அமர்ந்து தன்னுடைய வேலைகளை செய்வதும், அங்கே 10 ஆண்டுகளாக ஒரு பஜனை மடம் போல் காட்சியளித்த அந்த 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 பாராளுமன்றம் இன்றைக்கு வீரியமிக்க உரைகளை மஹுவா மைத்ராலாம் பேச ஆரம்பிச்ச உடனே பிரதமர் வெளியே போறாரு, ஏ பயப்படாத, ஏ நில்லியா கேட்டு போயா நீ என்ற ரேஞ்சுக்கு. அப்படி இன்றைக்கு அங்க பல்வேறு, எனக்கு ஆச்சரியம் என்னவென்றால் போன 10 ஆண்டுகள்ல நமக்கு ஒரு 5-6 பேர் தான் தெரியும், இல்ல ஒரு 10 பேர் வர ஒரு முறிப்பா பேசுறவங்க. இப்ப பார்த்தா வெடித்து கிளம்பி காஷ்மீர், பஞ்சாப் எங்கெங்கிருந்தோ உருவாகி தேர்வாகி வந்திருக்கக்கூடிய எம்பிக்களினுடைய அந்த உரையினுடைய வீரியம் இருக்கு இல்லையா, அது வந்து ஆச்சரியமாக இருக்கிறது. உண்மையிலே சந்தோஷமாக இருக்கிறது. இந்த 10 ஆண்டுகள் மிக ஆரோக்கியமான விவாதங்கள் நடைபெறக்கூடிய ஆண்டாக, பயமின்றி அவர்கள் அந்த மன்னரின் வேஷம் கலைந்து விட்டது, அது முடிஞ்சது. இனி வந்து நேருக்கு நேராக ஹெட் ஆனாக இதை எடுப்பதுதான். இன்னொன்று, இந்த தேர்தலில் modi அவர்கள் இந்த இந்த தேர்தலில் கோதி மீடியா ஒரு மிகப்பெரிய அவமானகரமான நிலையை சந்தித்திருக்கிறது. இனியும் அவர்கள் அதுபோல் தொடரவியலாது. அவர்கள் இன்னும் அதே போலான பிரச்சாரத்தை செய்ய போகிறார்கள் என்றால் ஆளுங்கட்சிக்கு அவர்கள் இல்லாமல் போவார்கள். எப்படி பிஜேபி என்கிற கட்சி இல்லாமல் போகுமோ அதுபோல் இந்த ஊடகங்களுக்கு எந்த ரெலவன்ஸும் இல்லாமல் போகும் என்பதுதான் SANSAD TV அவ்வளவு இருட்டடிப்பு செய்து அவ்வளவு, அதாவது சன்சத் பாராளுமன்றத்துக்குள் ஒரு மிகப்பெரிய திரையில் அந்த படப்பிடிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இல்லையா, லைவ்ல போகும் இல்லையா, எது லைவ்ல போகுமோ அதை காட்டிக்கொண்டே இருப்பார்கள். rahul பேசும்போது rahul பல்வேறு நேரங்கள்ல அவர் கையில வச்சிருக்கக்கூடிய அந்த படங்களை காட்டும் போதெல்லாம் SANSAD TV, அதாவது முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்னா மைக் அமர்த்துறதை பார்த்தோம். இப்ப எதை பார்க்கிறோம்னா எதிர்கட்சிகளினுடைய நடவடிக்கைகளை எல்லாம் நீங்க அவை குறிப்புல இருந்து நீக்கிறது மட்டும் இல்ல, அந்த ஃபீல்ட்ல இருந்தே நீக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் அதையும் மீறி அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் அனைவரும் கையில் செல்போன் வைத்திருப்பதால், அவர் கையில கருவிகள் இருப்பதால் இன்னைக்கு அந்த அதர் சைட், இப்ப குறிப்பாக இன்னைக்கு modi பேசி கொண்டிருந்த பொழுது எதிர்கட்சிகளை யாரும் காட்டவே இல்லை, அந்த சத்தம் மட்டும்தான் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆனால் இன்றைக்கு எதிரில் எப்படியெல்லாம் அந்த போராட்டம் நடைபெற்றது என்பதை பற்றிய ஃபுட்டேஜ் வந்திருக்கு. அப்ப பாராளுமன்றத்தில் மைக்கை சுவிட்ச் ஆஃப் செய்வது மட்டுமல்ல, மாறாக அங்கே என்ன நடைபெறது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு காட்டக்கூடாது என்பதுதான் சன்சத் டிவிக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டளையாக நான் பார்க்கிறேன். அப்ப அந்த இடத்தில் தான் இன்றைக்கு இந்த ஒவ்வொரு உரையையும், rahulஇன் உரையை மட்டுமல்ல, பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட பல்வேறு உரைகள் பல லட்சம், 25 லட்சம், 50 லட்சம் பேரால பார்க்கப்பட்டிருக்கிறது என்பதும் ரொம்ப ஆரோக்கியமான செய்தி. மக்கள் மீண்டும் நாட்டு நலனில் ஒரு பெரிய ஒரு பயமின்றி அவங்க வந்து ஒரு பார்ட்டிசிபேட்டிவ் டெமோக்ரஸின்னு சொல்லுவோம், பார்ட்டிசிபேஷன் தொடங்கி இருக்கு என்று நான் பார்க்கிறேன்.
நீங்க இவங்க பன்சூரி ஸ்வராஜ் அவங்க பாத்தீங்களா? சுஷ்மா ஸ்வராஜ் அவங்களோட மகள் வந்து ஒரு சட்ட ரீதியா இதை அணுகுறாங்க. rahul காந்தி வந்து பொய்யான தகவல்களை எல்லாம் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு. அதாவது என்ன பேச வேண்டும் என்பதையே வந்து இவர்கள் தீர்மானிக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு முன்னெடுப்பாக தான் அது தெரிகிறது. அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, நிச்சயமாக அதாவது ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸுக்கான இடமாக பாராளுமன்றம் மாறி இருக்கு மீண்டும். இன்னொன்று, பல விஷயங்கள் அங்க அம்பலம் ஆகிக்கிட்டே வருது. குறிப்பாக ஓம் பிர்லா முற்றாக ஒரு சபை தொடங்கி ஒரு வாரத்திலே அம்பலப்படுத்தப்பட்டு விட்டார். அவருடைய முகம் எப்படி, அவர் எப்படி சிரித்த முகத்தோடு இந்த பக்கம் பார்க்கிறார், பல நேரங்கள்ல அவர் கை காட்டுறார், அவரோட ஜெஸ்டர்ஸ் இருக்குல்ல, ஆரம்பிங்க, குறுக்கிடுங்க அப்படின்னு அவர் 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 ஒரு பயங்கர சைன் லாங்குவேஜ்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவர் மட்டும் இல்லை, அந்த அவர் தன்கர், அதாவது ராஜ்யசபால இருக்கக்கூடிய தன்கரும் அம்பலப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் வந்து கார்கே பேசுகிற ஏதோ ஒரு மொமெண்ட்ல அவர் சொல்றாரு, கார்கே அங்க நிக்கிறாரு, அவர் பின்னால் இருக்க ஜெயராம் ரமேஷ சொல்றாரு, நீங்க லக்கி, நீங்க ரொம்ப எஜுகேட்டட், நீங்க ரொம்ப பிரில்லியன்ட், நீங்க ரொம்ப நீங்க ரொம்பன்னு சொல்லி நீங்க தான் கார்கேயின் இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கார்கே சொல்றாரு, உங்களுடைய வர்ணாசிர தர்மத்தை இங்க நீங்க கொண்டு வராதீங்க, நீங்க எதை வைத்துக்கொண்டு அவர் என்னுடைய இடத்துக்கு வர வேண்டும் என்று பேசுகிறீர்கள், அப்ப நான் என்ன அவ்வளவு மட்டமா அப்படின்னு கார்கே கொதித்தெழுந்து அதே நேரம் அவரை அடிச்சு துவம்சம் பண்றாரு. அப்ப இன்றைக்கு நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் இங்கே எழுகிறது. அங்கே ஜெகதீஷ் அவர் தன்கரும் இங்கே ஓம் பிர்லாவும் நியாயமாக இந்த 5 ஆண்டுகள் இந்த சபையை நடத்த அனுமதிப்பார்களா என்கிற ஒரு கேள்வி முதல் ஒரு வாரத்திலேயே எழுந்திருப்பது ரொம்ப முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். நாம் தொடர்ந்து இந்த உரைகளை உற்று நோக்க வேண்டும். பாராளுமன்றத்தின் செயல்பாடுகளை மக்கள் பார்க்க வேண்டும். எப்படி கிரிக்கெட் மேட்சை உட்கார்ந்து மக்கள் மணிக்கணக்காக பார்த்துட்டு தெருவுல கூடுறாங்களோ அதுபோல் மக்கள் பாராளுமன்றத்தில் தங்கள் தொகுதி எம்பிக்கள் பேசுகிற உரையை பார்க்க வேண்டும். நாடு முழுவதிலும் எழுந்திருக்கக்கூடிய அந்த கோப கனலான அந்த அலைகளாக அந்த உரைகளை பார்க்க வேண்டும். பார்த்துவிட்டு இதை தங்கள் குடும்பங்களில் விவாதிக்க வேண்டும், வேலையிடங்களில் விவாதிக்க வேண்டும். ஒரு அரசியலான மனநிலையை அவ்வாறுதான் நாம் உருவாக்க முடியும். இது ஒரு மிக ஆரோக்கியமான தொடக்கம் என்றே நான் நினைக்கிறேன் ஜெனிஃபர்.
நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கோம். மக்களுக்கு ஓரளவுக்கு இந்த முதற்கட்டமாக ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நேரலையாக இவர்கள் எவ்வளவு இருட்டடிப்பு செய்து ஒளிபரப்பினாலும் விஷயம் வந்து மக்களிடம் போய் சேர்கிறது. அந்த வகையில் மகிழ்ச்சி அடைவோம். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி. இன்னொரு உரையாடலில் சந்திப்போம்.